அவைக்கும் அது பயனாக இருக்கும். இப்போ டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த தமிழ் மக்களுக்கு என்ன செய்தவர், என்ன செய்ய போறார், ஏன் பாராளுமன்றத்தில் கத்துறார் என்ற கேள்வியை நாங்கள் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிவிடுவோம். ஏன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு வந்து வைத்தியர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கத்துறதும் காலமேல சண்டை பிடிக்கிறதும் நேரத்துக்காக சண்டை பிடிக்கிறதும் எனக்கு எனக்குண்டு சண்டை பிடிக்கிறாருன்னு நிறைய பேர் சும்மா கருத்துகள் தெரிவிக்கணும். சிலர் வந்து அதை விமர்சிக்கணுமென்றதுக்காக தெரிவிக்கணும். சிலர் வந்து அதை வந்து ஒரு அரசியலாக செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு சரியான போஸ்டிங்கில் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். தன் கடமையை செய்யக்க அங்கே இடையூறுகள் விளைவிச்சவர். மக்கள் பணி செய்யக்க டாக்டர் வந்து மற்ற பார்மசியல் வச்சு அல்லது பிரைவேட்டாக ஹாஸ்பிட்டல் நடத்தி எதுவுமே செய்யாமல் மக்களுக்கு சேவை செய்து கொண்டு இருந்த நேரத்தில் அவர் மக்கள் நலன் சார்ந்து சில வேலைகளை விரிவாக்கங்களை செய்யக்க இடையூறாக இருந்த சில வைத்திய மாஃபியாக்களுக்கு எதிராக வைத்தியசாலையில் குரல் கொடுக்கும்போது அங்கே அவருடைய வேலைகளை செய்ய விடாம அங்கே இருந்த இந்த அரச ஊழல்வாதிகள் வந்து வைத்தியர்களுக்குள்ள இருந்த ஊழல்வாதிகள் வந்து செய்த துரோகங்களும் செய்த பிரச்சனைகளும் அடக்குமுறைகளாலையும் அவர் முதலாவது மக்களுக்காக தன்னுடைய சொந்த வேலையை இழந்தவர். இதை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். அவர் வேலையை இழந்தது வந்து சாவச்சேரி வைத்தியசாலையின் பயனாளிகளான மக்களுக்காக. டாக்டர் அர்ச்சுனா என்னத்தை கிழிச்சவர், என்னத்தை சாதிச்சவர் என்று கேட்கிறவ ஒரு வைத்தியன் கனவுகளோட வைத்தியசாலைக்குள்ள ஒரு வைத்தியரா வர வேணும் என்று படித்தவர், தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும் என்று சித்தரித்து அந்த வைத்திய துறையில தான் முன்னேறணும் என்று வந்து எவ்வளவோ உயரத்துல வந்த பிறகு சாவச்சேரி மக்களுக்காக தன்னுடைய வேலையை இழந்திருக்கார் முதலாவது. ரெண்டாவது வந்து அந்த மக்களுடைய நீதி கிடைக்கல என்று சொல்லி மக்களாலேயே பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டவர். அதை நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ளணும். என்னத்தை செய்தவர் என்றா அவர் இழந்த இழப்பு வந்து நாங்கள் சிம்பிளா சொல்லிட்டோம், டாக்டரா இருந்து வேலையை இழந்துட்டாருண்டு. அதுக்கு அவர் பட்ட பாடுகளும் அவர் சார்ந்தவர்கள் பட்ட பாடுகளும் அவருக்கு பின்னால இருக்கிற வழிகளையும் எங்களால் உணர முடியாது. அதை முதலாவது விளங்கிக் கொள்ளணும். அடுத்தது வந்து இன்றைக்கு அவர் பாராளுமன்றத்தில் கத்துறது வந்து அவற்றை வீட்டு பிரச்சனையை கதைக்கிறதுக்காக நேரம் ஒதுக்கும் கொண்டு கதைக்கல. அவருக்கு வீடு கட்டி தர சொல்லி கதைக்கிறதுக்காக நேரம் ஒதுக்கும் கொண்டு பாராளுமன்றத்தில் போய் டாக்டர் கதைக்கல. பாராளுமன்றத்தில் அவர் நேரம் கேட்கறது வந்து யாழ் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறதுக்கு, வடமாகாணத்தில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறதுக்கு தான் அங்க சிங்கள அரசியல்வாதிகளோட சண்டை பிடிக்கிறார். பெட்டி வாங்குறதுக்கோ அல்லது அதிகாரத்துக்காகவோ அவர் சண்டை பிடிக்கல. டிசிசி மீட்டிங்கா இருக்கலாம் அல்லது எந்த மீட்டிங்கா இருந்தாலும் அங்க டாக்டர் அர்ச்சுனாவால் ஒரு குழப்பம் வருதுன்ற யாராவது கதைக்கணுமெண்டா அது வந்து மக்கள பிரச்சனையை கதைக்கிறதால தான். அது விகாரிய பிரச்சனையா இருக்கலாம், காணாமல் போனாக்கள பிரச்சனையா இருக்கலாம். பிரச்சனை என்ற வடிவங்களை மாற்றி அரசியல் செய்யணுமே ஒழிய டாக்டர் கதைச்சது வந்து மக்கள் நலன் சார்ந்துதான். எங்கேயாவது டாக்டர் எனக்கு பார் போமிட் தாங்கோண்டு சண்டை பிடிக்கல. எங்கேயாவது போய் டாக்டர் வந்து எனக்கு கொழும்புல வீடு தாங்கோ அல்லது வாகனம் தாங்கோண்டு சண்டை பிடிக்கல. இவங்கள் அவருக்குரிய ஐடென்டி கார்டே கொடுக்காம அங்க போலீஸ் பிடிச்சு அவருக்கு பாராளுமன்றத்துக்கு போற பாதையில இடையூறு விளைவிச்சதுக்கு தான் போலீசாரோட முரண்பட்டவர். அப்ப அது கூட அவர் சொந்த பிரச்சனைக்காக இல்லை. ஒரு கொழும்பு டிரைவிங் செய்கிற ஒரு ஆளுக்கு விளங்கணும், கொழும்புக்கு போயக்க எவ்வளவு நேரம் யாழ்ப்பாணத்துல இருந்து போறதுக்கு எடுக்கும், கிட்டத்தட்ட 6.5 7 மணத்தியாலம் பிடிக்கும் கொழும்புக்கு போறதுக்கு. அப்ப அந்த பயணத்துல அதை தொடர்ச்சியா செய்து கொண்டு வரவர் தான் டாக்டர். அப்ப அவர் ஒரு விஐபி லைட்டை போட்டது தவறுன்னு சொல்லி, பாராளுமன்ற சிறப்பு உரிமையை பயன்படுத்தின தவறுன்னு சொல்லி போலீசார் திட்டமிட்டு இந்த சந்திரசேகரால ஏவப்பட்டு செய்த இந்த வேலைகளுக்கு எதிராகத்தான் அவர் போராடினவர். அதுவும் மக்கள் பிரச்சனை தான், அதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்ப எவ்வளத்த மக்களுக்காக இழந்திருக்கிறார் என்ற சரியான அறிவு இருந்தா இங்க கதைக்கிறதுக்கு வாங்கும். அதை விட்டுட்டு அவர் என்ன செய்தவர், அவர் தந்த பிரச்சனையை தானே கதைக்கிறாருண்டா அவருக்கு பாராளுமன்றம் தேவையில்லை. அவர் படித்த படிப்புக்கு திரும்பவும் சொல்றேன், இன்றைக்கு அவருக்கு நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் ஒரு வெளிநாட்டு அரசாங்கத்திட்ட அவர் ஒரு கோரிக்கையை வைப்பாரா இருந்தா அவருடைய வாழ்க்கை முறை இங்க வேற மாதிரி இருக்கும். இங்க பிறந்து வெளிநாடுகளில் பிறந்து வளர்ந்த ஒருத்தர் கூட அப்படி வாழ மாட்டினா அப்படியான வசதி வாய்ப்புகளை வெளிநாடுகளில் இருக்கிற அரசாங்கமும் அவரை நேசிக்கிற உறவுகளும் அவருக்கு செய்யும். அதால அங்க அவர் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறார்கள்டையும் அவர் ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றா அவருக்கு இருக்கிற அறிவுக்கும் அவருக்கு இருக்கிற திறமைக்கும் இன்றைக்கு இந்த இலங்கை பாராளுமன்றமே தடுமாறி கொண்டு இருக்குன்னு சொன்னா, அவரை சமாளிக்க முடியாம இருக்குன்னு சொன்னா, அவருடைய திறமையை அவையால சமாளிக்க அவைக்கு ஈடு கொடுக்க முடியல. ஒரு சபாநாயகராலேயே அவர் கதைக்கிற கதையை அதை கிரகிச்சு ஏற்றுக்கொண்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாம அவரை திசை திருப்பி அவரை டென்ஷன் ஆக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடையே நீ தமிழ்ல கதைக்க கூடாது, சிங்களத்துல கதைக்க கூடாது, இங்கிலீஷ்ல தான் கதைக்கணும் என்றெல்லாம் இப்படி எல்லாம் செய்யறாங்க. எனக்கு தெரியல சிறிதரன் ஐயா என்ன மொழியில கடிதம் எழுதி கொடுத்துட்டு கதைக்கிறவர் என்று, கயேந்திரகுமார் என்ன மொழியில கடிதம் எழுதி கொடுத்துட்டு கதைக்கிறவர் என்று எனக்கு தெரியல. ஆனா அவைக்கு இங்கிலீஷ்ல வார்த்தைகளே தெரியாது. அவை எப்படி சபாநாயகருக்கு என்ன சிங்களத்திலே எழுதி கொடுத்திருப்பினோம் அல்லது என்ன தமிழ்ல எழுதி கொடுத்த சபாநாயகர் வாசிச்சிருப்பாரா? அப்படியெல்லாம் நிறைய அரசியல் இதுக்குள்ள இருக்கு. அப்ப அவையல் அர்ச்சுனாவை சமாளிக்க இல்லாம தான் திணறினமே ஒழிய அங்க அவர் தண்டை பிரச்சனை கதைக்க போகல. இதை மக்கள் வடிவா தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். எவ்வளவு அவர் இழந்துதான் இந்த இடத்துல இருக்கிறார். இழந்த ஒருத்தனுக்கும் வலி காயப்பட்ட ஒருத்தனுக்கும் தான் அது இந்த வேதனையும் அது இந்த இழப்புகளும் தெரியும். டாக்டர் சத்தியமூர்த்தி மாதிரி மகிந்த அரசாங்கத்தால இலவசமா கொடுக்கப்பட்ட பட்டத்தை பெற்றுக்கொண்டு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வரையில அவர் படிச்சு சரியான முறையில சர்டிபிகேட் எடுத்து சரியா கஷ்டப்பட்டு சரியான முறையில படிச்சு தான் இந்த வைத்திய அத்தியட்சகரா இருந்திருக்கிறார். அதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். சத்தியமூர்த்தி மாதிரி இனப்படுகொலை செய்ததை காட்டி கொடுத்து அது இல்லை என்று சொல்லி பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லி சர்டிபிகேட் வாங்கி கொண்டு வந்து சண்டை பிடிக்கல. அப்ப ஒருத்தன் கத்தேக்க அவனுக்கு பின்னாலே இருக்கிற வேதனையையும் வலியையும் ஒரு அவர் சார்ந்த சமூகமே புரிஞ்சு கொள்ளாட்டி அதை விட கேவலமான ஒரு விஷயம் இல்லை. இந்த தெளிவு எங்கட மக்களுக்கு இருக்க மட்டும், சிலருக்கு இருக்க மட்டும். அதை புரிஞ்சு கொள்ளாத ஆக்களா நாங்கள் அதை தெரிஞ்சும் தெரியாம கதைச்சு கொண்டிருப்போமா இருந்தா அதை மாதிரி ஒரு கர்மம் பிடிச்ச விஷயம் இல்லை. இதுல நாங்க தெளிவா இருந்தோம்டா அடுத்த விஷயங்களை நாங்க கதைக்கலாம். நன்றி அண்ணு.
ஜனனி அக்கா கதைங்க. ஜனனி அக்கா வணக்கம்.
ஓம் வணக்கம் எல்லாருக்கும் பணிவான வணக்கம். இதுல வந்து நானும் நினைக்கிற விடயத்தை தான் நீங்க ஜோந்தன் கதைக்கிறவர்.
வணக்கம் அக்கா.
அதெல்லாம் நான் கீழே நிக்கிறேன். நான் இப்போ மேலே வாரையில மேலே வேற நிறைய பேர் இருக்கினம் தானே கதைக்கிறார்கள். ஜோந்தன் சரியான பதில தான் சொல்லுவார். உண்மையான விடயத்தையும் அந்த ஆரம்ப காலத்துல அந்த விலங்கையிலன்னு சொல்லி வந்து இதுல வந்து பொய்யா நடிச்சு கொண்டு வந்திருந்து கதைக்கணுமல்லோ, அப்படியான வேலைக்கெல்லாம் ஒரு ஜோந்தன் திருப்பியும் அந்த ஒரு விடயத்தை சொல்லுவார். இது சாவச்சேரியில இருந்து எப்படி அர்ஜுனா வந்தவர் என்ற விடயத்தில இருந்து அவர் சொல்லுவார். சொல்லும் போதும் அது இன்னுமே அதுவும் வந்து JDL அண்ணாண்ட யூடியூபி தளத்தையும் வந்து எத்தனையோ ஆயிரம் பேர் பாக்கினோம். அதை விட வந்து இப்ப அர்ஜுனா வந்து தண்ட சொந்த யூடியூபில வந்து சொல்ற விடயத்தை எல்லாம் ஒளிச்சிருந்து ஃபேக் ஐடியில எல்லாம் வந்து எவ்வளோ பேர் பார்த்து கொண்டிருக்கணும். எத்தனையோ ஆயிரம் பேர் ஃபேக் ஐடியில எல்லாம் எதிர்கட்சியால் இந்த கட்சியோ இந்த கட்சியோ அர்ஜுனா என்ன கதைக்க போறாருன்ற விடயத்தை வந்து அங்க பார்த்து கொண்டு தான் இருக்கணும். பார்த்து கொண்டு இருந்துட்டும் வந்து இங்கேயும் வந்து டிக்டாக்லேயும் வந்து ஃபேக் ஐடியில இருந்து நடிப்பு நடிச்சு போட்டு வந்து மேலே வந்து இங்க மேலே வேற கட்சிக்காக வேண்டி வந்து கதைக்கிறது, அவேண்ட கட்சியில இருந்து வந்து இங்க அர்ஜுனா வந்து குறை சொல்றதுக்கண்டு வரைக்குள்ள ஒரு வார்த்தை கதைக்கும் முதல்ல நீங்க அவைய எடுக்காதீங்க, கீழே இறக்கி விடுங்க. ஏன்னா அவ தங்களை பிரபல்யப்படுத்துறதுக்காக வேண்டி தான் இந்த தளத்துக்கு வரீனா. அப்ப அது இது வந்து அர்ஜுனாண்ட தளம். அர்ஜுனாண்ட தளத்துல வந்து ஒரு வார்த்தை கூட அர்ஜுனாவை குறைய கதைக்க விடக்கூடாது. இதுதான் எங்களுக்கு அது முக்கியமான ஒரு விடயம். இன்றைக்கு நல்லா அர்ஜுனா பாராளுமன்றத்துல கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அமைச்சரை வந்து நிப்பாட்டி வச்சு அவருக்கு செய்த அவர் என்ன அவர் தமிழ் மக்களுக்கு என்ன வந்து வேலை செய்ய கொடுத்துக்கிட்டாங்க. அவருக்கு கடல் சார்ந்த விடயத்தை வந்து அவருக்கு கொடுத்துருக்குது. அந்த கடல் சார்ந்த விடயம் இல்லாமல் அவர் வந்து அங்க தடுமாறி கதைச்சு கொண்டிருக்கிறார். அப்ப தடுமாறி கதைச்சு கொண்டிருக்கும் போது அங்க எந்த விடயமும் வந்து அரசாங்கத்தின் காதுக்கு கொண்டு செல்லப்பட மாட்டுது. முதலாவது வந்து அவருக்கு கடல் அமைச்சர் என்று சொன்னா அவர் கடல்ல நடக்கிற விடயங்களையும் கடல் அந்த மீன் வள பிரச்சனையான அந்த சங்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு மீனவர்களுக்கு சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கங்கள்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவைகள்ட்ட போய் இவர் நேர சந்திச்சு அவைய பிரச்சனையில கேட்டு எடுத்துக்கொள்ளணும். அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதை விட்டுட்டு இவர் தேவையில்லாத வேலையிலெல்லாம் ஏதோ பண வளத்தை பற்றியெல்லாம் கதைச்சு கொண்டு இருக்கிறார். இவருக்கு பண வளத்து இதுகளை பற்றி சரியா தெரிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை, கதைக்கலாம். இவர் வந்து தேவையில்லாத விடயத்தெல்லாம் கதைச்சு போட்டு நிக்கல தான் அந்த அர்ஜுனா வந்து எல்லாம் கவனிக்கிறார்.
யார் யாருக்கு என்ன விடயம் கொடுத்துருக்குது, என்ன எந்த அமைச்சருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லி வடிவா கவனிக்கிறார். இப்பதான் அர்ஜுனா வந்து அரசியலுக்கு வந்தவர். அவர் 1000 தடவை சொல்றார், 1000 தடவை நிறைய விஷயத்த சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார். நான் இங்க வந்து வைத்தியரைத்தான் இருக்கிறேன், அரசியல் செய்ய வரையில்லைன்னு சொல்லிக்கொண்டு இருக்கும் போதும் அவர் அது அரசியலுக்கான திறமைகளை அங்க கதை கேட்கல. எதிர்கட்சியினர்களுக்கு வந்து ஒரு பொறாம குணத்துலதான் அவன் வந்து கொந்தளிக்கணும். என்னன்னு சொன்னா அவளுக்கு கொடுத்த பொறுப்பான வேலையை அவ செய்யவும் இல்லை, அதுல கவனம் செலுத்தவும் இல்லை. மக்களுக்கு வந்து செய்யப்படுற வேலைகள் மக்களின் அக்கறைக்காக வேண்டி ஒரு தரம் பாராளுமன்றத்துக்கு வரவே இல்லை இதுவரை காலமும். இப்போ வந்து நிக்கணும் என்னத்துக்குன்னு தெரியல. அவ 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 தங்கட தங்கட வாழ்க்கைக்கு சுயநலமான வாழ்க்கைக்கு தான் நாங்க வந்து நிக்கணும். மக்கள் வந்து அவையில கொண்டு போய் பாராளுமன்றத்துல நிப்பாட்டி போட்டு மக்கள் ஏமாந்து போய் நிக்கணும். திருப்பி திருப்பி வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு எத்தனையோ பேர் இப்போ தற்போது முயற்சி பண்ணி கொண்டு இருக்கணும். அதுவும் அர்ஜுனாவை வந்து குறை சொல்லிக்கொண்டும் அர்ஜுனாவோட தான் போட்டி போடினோம். அர்ஜுனாவை சார்ந்த மக்களையும் அர்ஜுனா இப்ப இந்த ஒவ்வொரு அர்ஜுனாண்ட தளங்கள்லையும் வந்து எங்களோட மைண்டுகளை மாத்துவோம்னு சொல்லித்தான் அவன் நினைக்கணுமே ஒழிய தாங்கள் அந்த விடயத்தை வந்து மக்களுக்கு என்ன செய்யலாம்ன்றதை போய் தேடி வடிவ செய்யலாம். என்ன அர்ஜுனா வந்து ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வந்தவர். இதுவரைக்கும் காலமும் எந்த கள்ளனையோ எந்த ஊழலையோ எவருமே வெளியில சொல்ல மாட்டினான் என்று சொல்ல மாட்டினான். அவன் வந்து தனிப்பட்ட மக்களை வந்து தாக்கி கதைக்க மாட்டினான், போலீஸோட பிரச்சனை பட மாட்டினான். எல்லாரையும் அவன் கைக்க வச்சிருக்கணுமே. அவன் வாழ்றதுக்கும் அவன் குடும்பங்கள் வாழ்றதுக்கும் பாதுகாப்பு அவ தங்களுக்கு வச்சுக்கொள்ளினான். அர்ஜுனா என்ன சொல்றேன், சுரண்டா என்ன நெஞ்சில சுரண்டா 1000 தடவை சொல்றேன். ஒரு வீர தமிழனா இருந்து பாராளுமன்றத்துல வந்து இன்றைக்கு என்ன சொல்லிட்டு போனவர். வடமராட்சியில வந்து எங்கட தலைவர்ன்ற இதுகளை வந்து நான் பார்த்து வளர்ந்தனான்னு சொல்லி ஒரு பாராளுமன்றத்துல வந்து எந்த தமிழன் கதைச்சிருக்கிறான் இதுவரை காலமும்? அர்ஜுனா வந்து எப்படி கதைச்சிட்டு போறார்? இதுவரை காலமும் கதைக்காத ஒரு தர யாருமே இதுவரை காலமும் கதைக்கல. அது தெரிஞ்சும் இதெல்லாம் பாக்கினோம், எத்தனையோ நியூஸ்ல வந்து பாக்கினோம். பார்த்து போட்டும் வந்து அர்ஜுனாவோட வந்து மோத வரினம். இதெல்லாம் ஒரு பொய்யான நடிப்பு தான். இந்த நடிப்பெல்லாம் நாங்கள் ஏமாற மாட்டோம். நன்றி எனக்கு. நாங்களும் எங்களோட ஆதங்கத்தை இப்படித்தான்.
நன்றி. உண்மையில இந்த ஜோந்தனுக்கும் உண்மையில தங்கச்சி ஜனனிக்கும் நான் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்றேன்.
நன்றி.
என்ன சொன்னால் உண்மையில நல்ல கருத்து. இன்னைக்கு அர்ச்சுனா என்ன செய்தவர், இனி என்ன செய்ய போகிறார். உண்மையில இந்த சமூகத்துக்கு இதுக்கு முதல் வந்த ஒரு நபர் கேட்ட கேள்விக்கு ஒரு சிறப்பான பதில். மற்ற இந்த சமூகம் என்ன ஒன்றை புரிஞ்சு கொண்டிருக்கணும். இப்பதான் எத்தனையோ நாள் போராட்டத்துக்கு பிறகு அர்ச்சனாக்கு பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு நீங்கள் வடிவா பாத்தீங்கன்னு சொன்னால் அவ என்னத்தை எழுதி குடிக்கணுமோ அந்தந்த விடயங்களுக்குள்ளையும் அன்றைக்கு பாராளுமன்றம் என்ன விஷயம் ஒதுக்குதோ அந்த விடயத்தை மட்டும்தான் கதைக்கலாம். அப்ப திரும்ப திரும்ப அர்ஜுனாண்ட வசனத்தை சொல்ல வேண்டிய கிடக்கு. சில முட்டாள்கள் நடைமுறையில என்ன நடக்குது, பாராளுமன்றத்துல என்ன நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது, எந்த விடயம் கதைக்கிறதுக்காக அவருக்கு நேரம் வழங்கப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அறிஞ்சு கொள்ளாமல் முட்டாள்கள் முட்டாள்தனமாக வந்து கேட்கிறது என்ற விளைவுதான் இந்த இன்றைக்கு உள்ள விளக்கங்களை நாங்க சமூகத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்குது. சமூகம் நல்ல தெளிவா இருக்குது, அதை பார்க்கிறவே நல்ல தெளிவா இருக்கணும். அதை உண்மையிலேயே அந்த யூடியூப்லயோ அதை வார நேரடி ஒளிபரப்பையோ பார்த்து ஏதோ ஒரு வகையில புரிஞ்சு கொள்ளினோம். இதை விட அர்ச்சுனான்ற அவருடைய யூடியூப் தளத்தில போய் பார்த்து அவர் கொடுக்குற விளக்கங்களை வடிவாக ஏற்றுக்கொள்ளினோம். அப்ப இன்னும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் போல இவருக்கு இன்ன விடயத்துக்கு கதைங்கன்னு சொல்றதுக்கும் நேரம் இன்னும் சரியாக ஒதுக்கப்படவில்லை. இனி காலப்போக்கில தான் அவருக்கான நேரங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர் மிகுதி தன்னுடைய பிரச்சனைகளை மக்களுடைய பிரச்சனையை அவர் கதைப்பார். பாராளுமன்றம் போயிட்டு நான் முதல் நான் நல்லா இருந்தா தானே நான் மக்களை பற்றி கதைக்கலாம். என்னுடைய மக்கள் சேவைக்கான என்னுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டாதான் நான் மக்களோட பிரச்சனை முன்வைக்கிறதுக்கான சூழல் உருவாக்கப்படும். அப்ப என்ன நான் உருவாக்கி கொண்டுதான் நான் மக்களுக்கு சேவை செய்யலாம். அந்த உருவாக்கத்துல தன்னுடைய பிரச்சனைகளை என்ன அரசாங்கம் கைது செய்து எனக்கான தீர்வுகளை அடக்குமுறை செய்ய வழிகிடைக்க நான் அந்த தீர்வுகளை உடைச்சு கொண்டு வெளியில வாரதா மக்களோட பிரச்சனையை கதைக்கிறதான்னு சொன்னால் முதல் எனக்கான விலங்கை உடைச்சு கொண்டுதான் நான் மக்களோட தேவையில கதைக்கலாம். அப்ப அவருக்கு வழங்கப்பட்ட நேரங்களும் அதுக்கான கட்டளைகளும் அவருடைய பிரச்சனையும் அவருடைய அனுராத பிரச்சனையும் அடுத்த கட்ட பிரச்சனையும் கதைக்கிறதுக்காக தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு பிறகு குறிப்பிட்ட நேரத்துல வழங்கப்பட்ட காலங்கள்ல வச்சுதான் அவர் மற்ற பிரச்சனையை மக்களோட பிரச்சனையை கதைக்கிறார். பாராளுமன்றக்குள்ள அவர் கதைக்கிறதை விட அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு செய்யணும்ன்றதுல மிக தெளிவாக இருந்து அதனை யாழ்ப்பாணம் வருகின்ற நேரங்களிலே நேரடியாக போய் அந்த மக்களை சந்திச்சு அந்த மக்களுக்கான தீர்வுகளையும் பிரச்சனைகளையும் நேரடியாக ஆய்வு செய்து அதற்கு பிறகுதான் அந்த பிரச்சனையை பாராளுமன்றம் கொண்டு போகிறார். அப்ப ஒரு 7 மாதத்துல வந்தவர் இன்றைக்கு இந்த சமூகத்துக்கு இவ்வளத்தையும் செய்து கொண்டிருக்க வேண்டிய நேரங்கள்ல இன்றைக்கு 15 வருஷம் 25 வருஷமா இருக்கிறவ என்ன செய்தவை என்றதை இன்றைக்கு வந்த ஒரு நாதாரி போன்ற சில நாய்கள் முதல் புரிஞ்சு கொள்ள வேணும். தயவு செய்து குருணைக்காக நான் அப்படி கதைக்கிறேன். அந்தந்த வகையில வாரவைக்கு அந்தந்த வகையில தான் பதில் சொல்ல வேணும். நாதாரிகளையும் நாய்களுக்கும் நாயின்ற பாசையில சொல்லாட்டி எப்படி அவைக்கு அது புரியும்? இன்றைக்கு நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய எத்தனையோ அமைச்சர்மார் இருக்கணும், எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். அந்த பாராளுமன்றங்கள்ட்ட போய் கேட்கறது உங்களுக்கு துணிவும் இல்ல, முதுகெலும்பும் இல்ல, வீரமும் இல்ல, அதை போய் ஒரு முகநூல் எழுதுறதுக்கு பதிகிறதுக்கான ஆளுமையும் இல்லை. ஆனால் மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறவர்கிட்ட இன்றைக்கு இந்த சமூகம் இல்ல. இது ஒரு பெரிய அரசியல் சதி.
ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், இந்த சமூகம் அனுரா என்ற ஒரு அலவரைக்க அதை உடைச்சு கொண்டு மக்களுக்கான சேவை செய்யறதுக்கு அர்ச்சுனா சுயேட்சை குழுவை உருவாக்குகிறார். அந்த சுயேட்சை குழுவுக்குள்ள உருவாக்கப்பட்ட சுயேட்சை குழுவுக்குள்ள பிளவுகளை உருவாக்கியது இந்த எங்கட வடக்கு தலைவர்களும் அனுரா என்ற அரசாங்கமும். அதுல அர்ச்சுனாக்கு சில சில தோல்விகள் ஏற்பட்டுத்தான் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அது போன்றுதான் இன்றைக்கு பெரிய சபை என்ற ஒரு தேர்தல் களத்துல நிச்சயமாக ஏனைய கட்சிகளை விட அரசாங்கத்துக்கும் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழுவுக்கும் தான் பெரும் போட்டி வரப்போகுதுன்றது எல்லாருடைய ஆய்வுகளிலும் மிக தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது அரசாங்கம் எங்கட வடக்கு அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகள் மூலமாக அவர்கள் மூலமாக அர்ச்சுனாவுக்கான அந்த பெயரை சிதைத்து அவர் அந்த பிரதேச சபை தேர்தலை வென்றுவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அரசாங்கம் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றதை இந்த மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரே ஒரு காரணம்தான் இன்று அர்ச்சுனா என்றவருடைய பெயரை, அர்ச்சுனா என்ற பாராளுமன்ற உறுப்பினருடைய பெயரை சிதைத்து அவர் இந்த சமூகத்துக்கு எதையுமே செய்துவிட முடியாத ஒருத்தர் என்ற ஒரு சூழலையும் மாய தோற்றத்தையும் மாய பிம்பத்தையும் இந்த சமூக வலைதளங்கள் ஊடாகவும் தங்களது செயல்திறன் மிக்க பாராளுமன்றங்கள் ஊடாகவும் இந்த அரசு இந்த மக்களுக்கு காட்ட முனைகிறது என்றதுதான் அப்பட்டமான உண்மை. ஆனால் நாங்கள் காத்திருக்கிறோம், மக்கள் நிச்சயமாக இவர்களுக்கு நல்லொரு பதிலை கொடுப்பார்கள். குறிப்பாக சாவச்சேரி மக்கள் கொடுத்தது போன்று யாழ்ப்பாண மக்களும் இவர்களுக்கான நல்லொரு பதிலை கொடுக்கவில்லையானால் நிச்சயமாக பாதிக்கப்பட போவது யாழ் மாவட்ட மக்கள் தான் ஒழிய அர்ச்சுனா அல்ல. யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டது போன்று தமிழ் மக்கள் இனியும் விழித்துக் கொள்ளவில்லையானால் நீங்கள் நிச்சயமாக உங்களோட தலையில மண்ணள்ளி போடுற ஒரு செயற்பாடுதான் தேசிய அரசாங்கத்தையோ அல்லது எங்கட வடகிழக்குல இருக்கிற வெள்ளை வெட்டி கல்லறையோ நம்பி நீங்க பிரதேச சபையை மாகாண சபையை ஒப்படைப்பீங்களே ஆனால் யானை தன் தலையில் மண்ணள்ளி போடுவது போன்றதுதான் மக்களாகிய உங்களது முடிவும் என்பது எனது ஆணத்தனமான கருத்தாகும். நன்றி. தொடர்ந்து கதைப்போம். கனி, என்ன கதை?
தினேஷ் வணக்கம். தினேஷ், தினேஷ் வணக்கம். கதைக்கிறீங்களா? ஓகே, கனியன் கதைங்கோ. கனியன் வணக்கம். கனியன்
என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணா அண்ணா நான் வேலையில நிக்கிறேன்னா நீங்க கதைங்க வாரேனா.
இல்ல கனியன் வணக்கம். ஆ Okay okay. Dinesh, Dinesh வணக்கம். ஓகே, ஜனனி கதைக்கிறீங்களா?
இப்போ அவங்க வச்சவா.
ஓகே.
ஆமாண்ணா, கதைச்சேன்னா நிறைய விடயங்கள் வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஜஸ்டின்.
இப்போ மற்றவைகளுக்கும் தெரியும் தானே என்ன விஷயங்கள்னு சொல்லி. இதுதான் எங்களோட உண்மையான கருத்து. என்னன்னு சொன்னா, அர்ஜுனாவைத்தான் இப்போ அர்ஜுனாவோட தான் போட்டி போடினம்ன்றது நல்லா தெரியுது எங்களுக்கு. அவ போட்டி போடுறதை விட்டுட்டு, மற்ற கட்சிகள் வந்து அர்ஜுனாவோட போட்டி போடுறதை விட்டுட்டு, அர்ஜுனா போல எந்த அரசியல்வாதி ஊழல் செய்கிறானோ, இல்லாட்டி யார் எந்த அரசாங்க துறையில என்ன ஊழல் நடக்குதோ அதுகளை வெளியில கொண்டு வந்து அவியலுக்கு எதிராக இவியல் வந்து ஏதா வெளியில கதைச்சு மக்களிடத்துல கதைச்சு அதுக்கான ஒரு தீர்வு எடுத்து கொடுத்து அவையல் வந்து நீதியான முறையில வந்து அரசியல் பாராளுமன்றத்துக்கு போகலாம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. இதை விட்டுட்டு அர்ஜுனாவோட நெடுகல மோதக்கூடாது. அர்ஜுனா வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கே தமிழ், சிங்களம், முஸ்லீம் வந்து யாரையும் பார்க்கல. எங்க எங்க நீதி நியாயம் அதைத்தான் பார்க்கிறார். யார் நீதியா கதைக்கிறார், யார் நியாயமா கதைக்கிறாருன்னு தான் பார்க்கிறாரே ஒழிய இங்க வந்து அவர் அர்ஜுனா வேறுபடுத்தி பார்க்கல யாரையுமே. அந்த வகையில எல்லாரும் அதே மாதிரி அர்ஜுனா மாதிரி அவை செயல்பட்டுச்சு நம்ம சொன்னா மக்களுக்கு நல்ல என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். நன்றிங்க.
ஒரு ஆள் மேல வாரத்துக்கு எப்படி வாரதுன்னு தெரியான்னு கேட்டு.
ஆமாமா, பிரிக்ஸ் 5 வந்து நீங்கள் அந்த பிளஸுக்கு வந்து இதுல நிக்கிற 9 8 பேர்ல 8 7 பேர்ல பக்கத்துல பாருங்க அந்த பிளஸ் இருக்கு விமாந்தேவன் சொல்லி பிரெஞ்சில கிடக்குது.
ப்ளஸ் பட்டனே அமர்ந்துங்க வரலாம்.
அதுல நீங்க பிளஸுக்கு அமர்த்தினீங்கன்னு சொன்னா நீங்க மேல வாரத்துக்கான ரிக்வெஸ்ட் வந்து இவைக்கு வரும்.
வந்துட்டு
அது வேற யாராவது வந்திருக்கிறவா? வேற கலை
வணக்கம்.
கலைத்துறை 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 வணக்கம் கலைத்துறை.
கலைத்துறை. கலைத்துறை. வணக்கம் கலைத்துறை.
கலை
சாப்பிட்றே நம்ம.
சாப்பிட்ற ஆளு கூட ஏற்றி விட்டீங்களே ஐயா.
வணக்கம் கலைத்துறை.
கலைத்துறை உங்களோட தொழில்நுட்பத்துல எதுவும் பிரச்சனையா?
இல்லை, கிளைத்துறை.
கதைக்கிறது விளங்கியலையா? ஓகே, அவரை
சரி, அவர் இருக்கட்டும், பார்ப்போம். ஓகே, ஜஸ்டின் கேட்குறீங்களா?
நான் ஓஞ்சிட்டேன். மேகா
ஓகே, நீங்க கதைங்க,
வணக்கம் ஜாசி.
அக்கா இந்த பக்கம் மாறல, சும்மா கீழே எழுதி கொண்டிப்பா.
ஜேசன்.
மேகா அக்கா, மேகா அக்கா ஒரு நாங்க பெரிய ஒரு அரசியல் பிரச்சாரம்னு சொல்லி பாத்துனாங்க. ஆனா மேகா அக்கா மேல வாரதே இல்லை.
ஏங்க அங்க ஏரியல் தளத்துக்கு நடு வருவாங்க, இங்க வருவாங்க.
ஆரம்ப காலத்துல பாத்தீங்களன்னு சொன்னா வெளிநாட்டுக்காரர் தான் அர்ஜுனாவை வந்து உசுப்பேத்தினாம் அப்படி இப்படி என்று கதைச்சவைக்கு எல்லாமே இப்ப பப்ளிக்கா நேற்று தெரிஞ்சு போச்சுது. சுகாசுக்கும் வெளிநாட்டுல வந்து அங்க இங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் அவைகளுக்கும் வேலை நடக்குதுன்னு சொல்லி இங்க வந்து நான் சொன்னவர் இல்ல.
போற காசுக்கு கூறாங்களாக்கா, போற காசுக்கு கூறாங்களா, அவ்வளவுதான்.
ஜனனி ஜனனி வந்து என்னன்னு சொன்னால் அவங்கள் வந்து படிச்சுட்டாங்க போன தேர்தல்ல.
ஆமா ஆமா ஆமா
அவங்களுக்கு வந்து ஏற்கனவே புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட இருந்து காசு போய்கொண்டிருக்குது.
ஆமா.
அவங்கள் ஏதாவது வழியில இந்த தேர்தலில் தங்களை திருத்தி அல்லது செய்யணும் மட்டும் மிக்க முனைவா செயல்படுறாங்க. நாங்கள் வலு அவதானமாவது வந்து வடிவாக நாங்களும் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா அவங்கள் இந்த வெளியில வந்து இருக்கிற தேசிய மண்ட ஒரு பற்றை வச்சு கொண்டு அது ஏற்கனவே இருந்த காசு போய் கொண்டிருக்கிறத போன முறை தேர்தலில் தோத்தபடியால அவ என்ன செய்ய வேணும்ன்றதுக்கு தான் அவங்க வந்து திட்டமிட்டு கட்டவிழ்த்து விட்ட விடவுக்கு வந்து புலம்பெயர்ல எப்படி அர்ச்சுனாவை ஆதரிச்சு கொண்டிருக்கிறவர்களை உடைக்க வேணும்ன்றதும் அதை வந்து முக்கியமா வச்சுதான் அவங்க வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை வந்து நாங்க முறியடிக்க வேணும்ன்றது முக்கியமா. முறியடிக்காவிட்டால் எங்களுக்கு சில பின்னடைவுகளை தான் வரும் தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமா அதை செய்ய வேண்டி இருக்கு. இரண்டு அவங்க ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியுது வடிவா. நேற்று பார்த்துருக்கேன் கிட்டத்தட்ட எத்தனையோ மீடியாவல்ல போய் இதுக்கண்டு சொல்லி சுகாஸ் ஒரு பக்கம், காண்டீபன் ஒரு பக்கம், எல்லாரும் வந்து பிரச்சாரங்கள் நடக்குது. முக்கியமா அர்ச்சனா வச்சுதான். அர்ச்சனாவை விழுத்தவனும் அர்ச்சனாவின் எண்ணத்துக்கு இப்படி புலம்பெயர்ந்த மக்களை தான் நீனவான்னு சொல்லி நேரடியாக்கான விஷயங்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா அவங்களே தெரியுது வந்து இன்றைக்கு இந்த புலம்பெயர்ந்த மக்கள்ல வந்து நிச்சயமா அர்ச்சனாவுக்கு தான் ஆதரிச்சு கொண்டிருக்கிறாங்க. தங்களை ஆதரிச்சு கொண்டு வந்தவையெல்லாம் அர்ச்சனாவுக்கு மாறினாம். அவ அது கூட தங்களோட காசுகள் குறைய வருதுன்றதுல அவ வலு கவனமா இருக்கிறாங்க அவங்க. ஏதாவது வகையில் அதுக்குத்தான் முக்கியமா நீங்கள் வடிவா இதுகள் வந்து நாங்கள் நிச்சயமா புலனாய்வோ என்னவோ அரசியல் ரீதியாக நாங்கள் சரியான புலனாய்வு செய்யாவிட்டால் எங்களுக்கு கிடைச்ச அது வந்து நிச்சயமா மக்கள் வந்து இன்றைக்கு பலதரப்பட்ட விதமா ஒரு ஐயுறவுற்று இருக்கணும் எல்லா பக்கத்திலும். என்பிபிஏ நம்பியலாது, தேசிய கட்சிகளை நம்பிலாம இருக்கு. என்னென்று யாரை நம்புறதுன்ற நிலையில இருக்கணும். இதை வந்து பிரச்சாரத்து கூட தான் எங்களால் நீங்க எடுக்க முடியும் வந்து. ஏன்னா பாருங்க எங்களுக்கு எவ்வளவு எதிர் வந்து கொண்டிருக்குது. டாக்டர் அர்ச்சனாவை எதிர்க்க வேணும்னு சொல்லி எத்தனை விதமா எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் பலதரப்பட்ட விதத்திலையும் வந்து.